நண்பர்களே, சிட்டகாங், ராஜ்ஷாஹி, சில்ஹெட் மற்றும் குல்னா இவை பங்களாதேஷில் உள்ள நான்கு பெரிய நகரங்கள். இந்த நகரங்களில் இந்தியாவின் உயர்ஸ்தானிக அலுவலகமும் துணை உயர்ஸ்தானிக அலுவலகங்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்த அலுவலகங்களின் பாதுகாப்பு பொறுப்பு பங்களாதேஷ் நேஷனல் கார்ட்ஸ் மற்றும் பங்களாதேஷ் மாநில காவல்துறையிடமே உள்ளது. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த நான்கு நகரங்களிலும் இந்தியாவின் இந்த அலுவலகங்கள் உறுதியான பாதுகாப்பு இல்லாமலேயே இயங்கி வருகின்றன. அங்கே நிரந்தர காவல்துறை நியமனம் இல்லை. அதேபோல் எந்த உயர்தர பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை ஏதேனும் தீவிரவாத அமைப்பு தாக்குதல் நடத்தினால் நமது அதிகாரிகளின் பாதுகாப்பை யார் உறுதி செய்வார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இந்த நிலைமை இன்னும் தீவிரமாக மாறுவதற்குக் காரணம் 1961 ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட வியன்னா தூதரக உறவுகள் உடன்படிக்கை. எந்த வெளிநாட்டு தூதரகத்தினதும் அல்லது உயர்ஸ்தானிக அலுவலகத்தினதும் முழு பாதுகாப்பு பொறுப்பும் அந்த நாட்டை வரவேற்கும் அரசுக்கே என்பதை தெளிவாக கூறுகிறது. அதாவது, இந்தியாவின் உயர்ஸ்தானிக மற்றும் துணை உயர்ஸ்தானிக அலுவலகங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது பங்களாதேஷின் சட்டப்பூர்வ கடமையாகும். இதற்குப் பிறகும் இந்த பொறுப்பிலிருந்து பங்களாதேஷ் அரசு தொடர்ந்து விலகிக் கொண்டிருப்பதாகவே தெரிகிறது. போதுமான பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. இந்தியாவின் கவலைகளையும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இப்போது இந்த கதையில் மிகப்பெரிய திருப்பம் ஒன்று வருகிறது. தன் நாட்டில் இந்திய தூதர்களுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாத அதே பங்களாதேஷ் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்துள்ளது. பங்களாதேஷின் இடைக்கால அரசின் வெளிநாட்டு அமைச்சர் தௌஹீத் ஹுசைன் நியூ டெல்லியில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிக அலுவலகத்திற்கு Z+ அல்லது NSG வகை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று இந்தியாவிடம் கோரிக்கை வைத்துள்ளார். அதாவது, தாமே வழங்கத் தவறிய பாதுகாப்பையே இந்தியாவிடம் இருந்து கேட்கின்றனர். நண்பர்களே, இது மிகப்பெரிய வளர்ச்சியாக வெளிவந்துள்ளது. ஆகவே இந்த வீடியோவில் இதை முழுமையாக புரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இப்போது எழும் முக்கியமான கேள்வி என்னவென்றால், தௌஹீத் ஹுசைன் இந்த கோரிக்கையை திடீரென்று ஏன் முன்வைத்தார்? இதற்கு காரணமாக சமீபத்தில் பங்களாதேஷில் ஒரு இந்து இளைஞன் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவம் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் ஆத்திரமடைந்த இந்திய குடிமக்கள் டெல்லியில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிக அலுவலகம் முன்பு சில நேரம் அமைதியான போராட்டம் நடத்தினர்.
எந்த சேதமும் ஏற்படவில்லை. எந்த வன்முறையும் நிகழவில்லை. மக்கள் கேள்விகள் கேட்டார்கள், பதில்கள் கேட்டார்கள், அவ்வளவுதான். ஆனால் இதை வைத்தே பங்களாதேஷ் அரசு பதற்றமடைந்தது. ஆனால் ஒப்பிட்டு பார்த்தால் பங்களாதேஷில் இந்திய உயர்ஸ்தானிக அலுவலகம் முன்பு கல்லெறிதல் சம்பவங்கள் நடந்துள்ளன. இந்திய அதிகாரிகளின் குடியிருப்புகளும் இலக்காக்கப்பட்டுள்ளன. அங்கு கூட்டங்கள் எல்லை மீறி நடந்துள்ளன. இதற்குப் பிறகும் இந்தியா ஒருபோதும் பங்களாதேஷ் தன் உயர்ஸ்தானிக அலுவலகத்தை மூட வேண்டும் என்று கூறியதில்லை. ஆனால் இப்போது அதே மிரட்டல் இந்தியாவுக்கு விடுக்கப்படுகிறது. இந்த முழு விவகாரம் பல முக்கியமான கேள்விகளை எழுப்புகிறது. பங்களாதேஷ் இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்றுகிறதா? சர்வதேச சட்டங்கள் கேட்பதற்காக மட்டும்தானா, கடைபிடிப்பதற்காக இல்லையா? மேலும் இந்தியா எந்த நிபந்தனையும் இல்லாமல் பங்களாதேஷின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இந்த கேள்விகளோடு இந்த விவகாரத்தை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நண்பர்களே, இந்த முழு விஷயத்தையும் தரவுகளும் நிலத்தடியில் உள்ள உண்மைகளும் அடிப்படையாகக் கொண்டு பார்த்தால் படம் இன்னும் தெளிவாகிறது. கடந்த சில மாதங்களில் பங்களாதேஷின் பல பகுதிகளில் இருந்து தொடர்ந்து செய்திகள் வந்துள்ளன. அதில் சிறுபான்மையினர், குறிப்பாக இந்துக்கள், இலக்காக்கப்பட்டுள்ளனர். பல சம்பவங்களில் கோவில்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன, கடைகள் எரிக்கப்பட்டுள்ளன, மக்களை உயிருடன் எரித்த சம்பவங்களும் நடந்துள்ளன. இந்த நிகழ்வுகள் குறித்து இந்தியா கவலை தெரிவித்த போது பங்களாதேஷ் அரசு இதை உள்நாட்டு விஷயம் என்று கூறி தவிர்க்க முயன்றது. இப்போது கேள்வி என்னவென்றால், நிலைமை இவ்வளவு உணர்வு பூர்வமாக இருக்கும்போது பங்களாதேஷில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிக மற்றும் துணை உயர்ஸ்தானிக அலுவலகங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக உள்ளன? பங்களாதேஷில் இந்தியாவின் 4000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களும் அவர்களின் குடும்பங்களும் பல்வேறு நகரங்களில் வசித்து வருகின்றனர். இவர்களின் பாதுகாப்பு முழுவதும் உள்ளூர் காவல்துறையின் பொறுப்பாக மட்டுமே விடப்பட்டுள்ளது. ஆனால் பங்களாதேஷ் தரப்பில் நிரந்தர காவல் நிலையங்களும் அமைக்கப்படவில்லை. எந்தவிதமான சிறப்பு பாதுகாப்பு நடைமுறைகளும் அமல்படுத்தப்படவில்லை. மற்றொரு பக்கம் இந்தியாவை பார்த்தால், நியூ டெல்லியில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிக அலுவலகம் ஏற்கனவே டெல்லி காவல்துறையின் 24 மணி நேர பாதுகாப்பில் உள்ளது. ஒவ்வொரு நுழைவாயிலும் வெளியேறும் இடத்திலும் காவலர்கள் பணியில் உள்ளனர். சுற்றுப்புறப் பகுதிகளில் காவல் சுற்று பாதுகாப்பு நடக்கிறது. எந்த அவசர நிலைக்கும் மத்திய படைகள் எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இதற்குப் பிறகும் பங்களாதேஷ் தரப்பில் இந்திய மக்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று கூறுவது இந்தியாவின் புகழ் மீது கேள்வி எழுப்புவது போன்றதே. கடந்த பதிவுகளை பார்த்தால் இந்தியாவில் எந்த வெளிநாட்டு தூதரகமோ அல்லது உயர்ஸ்தானிக அலுவலகமோ எரிக்கப்பட்டதோ தாக்கப்பட்டதோ இல்லை. ஆனால் இதற்கு மாறாக கனடா, பிரிட்டன், பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் வெளிநாட்டு தூதரகங்கள் மீது தாக்குதல்கள் நடந்துள்ளன.
டாக்காவில் கூட இந்திய உயர்ஸ்தானிக அலுவலகம் முன்பு நடந்த வன்முறையும் சேதப்படுத்தல்களும் உலகமே பார்த்தது. அதற்குப் பிறகும் இந்தியா தூதரக மரியாதையை காக்கும் விதமாக எந்தவிதமான கடுமையான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இங்கே இன்னொரு முக்கியமான விஷயத்தை நண்பர்களே புரிந்து கொள்ள வேண்டும். வியன்னா உடன்படிக்கை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதையே மட்டும் சொல்லவில்லை. வெளிநாட்டு தூதரகங்களுக்கு எந்நிலையிலும் அச்சமில்லாத சூழலை வழங்க வேண்டும் என்றும் தெளிவாக கூறுகிறது. அதிகாரிகள் தங்களை பாதுகாப்பற்றதாக உணர்கிறார்கள் என்றால் அது நேரடியாக சர்வதேச சட்ட மீறலாக கருதப்படும். இந்த அளவுகோலின் அடிப்படையில் பங்களாதேஷை மதிப்பீடு செய்தால் அது மீண்டும் மீண்டும் தோல்வியடைவதாகவே தெரிகிறது. அப்படியானால் கேள்வி நேரடியாக எழுகிறது. இந்தியா முதலில் தன் அதிகாரிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டாமா? பரஸ்பர ஒத்துழைப்பு இல்லாமல் பங்களாதேஷின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வது சரியானதா? மேலும் இந்த அழுத்த அரசியல் எதிர்காலத்தில் இன்னும் ஆபத்தான முன்னுதாரணமாக மாறாதா? இந்த அம்சங்களின் அடிப்படையில் இந்தியாவின் உத்தி என்னவாக இருக்கலாம்? வருங்காலத்தில் நிலைமைகள் எந்த திசையில் நகரும் என்பதையும் பேச வேண்டிய கட்டாயம் உருவாகிறது. நண்பர்களே, இந்தியாவின் உத்தியும் எதிர்கால சாத்தியங்களையும் பார்த்தால் படம் முழுமையாக தெளிவாகிறது. இந்தியா இந்த முழு விவகாரத்திலும் உணர்ச்சிகளின் அடிப்படையில் அல்ல, விதிமுறைகள், சட்டம் மற்றும் பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில்தான் முடிவெடுத்து வருகிறது. இந்தியா ஒருபோதும் பங்களாதேஷ் உயர்ஸ்தானிக அலுவலகத்தின் பாதுகாப்பை குறைத்ததில்லை. இன்றும் டெல்லியில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிக அலுவலகம் முழுமையான பாதுகாப்பில் உள்ளது. எந்தவிதமான உண்மையான அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் மறுபக்கம் பங்களாதேஷில் இந்திய உயர்ஸ்தானிக மற்றும் துணை உயர்ஸ்தானிக அலுவலகங்கள் தொடர்ந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் செயல்பட்டு வருகின்றன. பலமுறை இந்தியா தூதரக மட்டத்தில் இந்த விவகாரத்தை எழுப்பியுள்ளது. அதற்குப் பிறகும் பங்களாதேஷ் அரசு நிரந்தர பாதுகாப்பையும் அமைக்கவில்லை. எந்த உறுதியான உத்தரவாதத்துடனும் முன்வரவில்லை. இந்த அணுகுமுறை பங்களாதேஷ் அழுத்தம் உருவாக்கி இந்தியாவிடமிருந்து சலுகை பெற விரும்புகிறது என்பதையே தெளிவாக காட்டுகிறது. இந்தியா சாமாரா இது பாதுகாப்பு பற்றிய கேள்வி மட்டுமல்ல, மரியாதை மற்றும் சர்வதேச விதிமுறைகள் பற்றிய கேள்வியும் ஆகும். இந்தியா எந்த நிபந்தனையும் இல்லாமல் பங்களாதேஷுக்கு NSG அல்லது Z+ போன்ற பாதுகாப்பு வழங்கினால் விதிமுறைகள் ஒருதலை பட்சமாகவே நடைமுறையில் உள்ளன என்ற செய்தி வெளியே செல்லும். இதனால் எதிர்காலத்தில் மற்ற அண்டை நாடுகளும் இதே போன்ற அழுத்தங்களை உருவாக்க முயற்சிக்கலாம். அதனால்தான் இந்தியா மிகுந்த யோசனையுடன் எச்சரிக்கையாக அடுத்த அடியை எடுத்து வைக்கிறது. நண்பர்களே, இந்தியா பங்களாதேஷ் உறவுகள் தூதரக வரம்புக்குள் மட்டுமே இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வர்த்தகம், நீர், எல்லை, பாதுகாப்பு போன்ற பல முக்கியமான அம்சங்கள் இதில் இணைந்துள்ளன.
பங்களாதேஷ் இவ்வாறு இரட்டை நிலைப்பாடுகளை பின்பற்றினால் அதன் தாக்கம் இந்த எல்லா துறைகளிலும் வெளிப்படும். நம்பிக்கையும் பொறுப்பும் இருபுறமும் கடைபிடிக்கப்படும்போது மட்டுமே உறவுகள் வலுப்பெறும் என்பதை இந்தியா தெளிவாக கூறியுள்ளது. என் கருத்தில், பங்களாதேஷ் இந்தியாவில் கேட்கும் அளவிலான பாதுகாப்பு பங்களாதேஷில் உள்ள இந்திய அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் வரை எந்தவிதமான சிறப்பு பாதுகாப்பும் தேவையில்லை என்று இந்தியா தெளிவாக கூற வேண்டும். இந்த முடிவு கோபத்திலோ பலவீனத்திலோ அல்ல, சர்வதேச சட்டம் மற்றும் சமத்துவ கோட்பாட்டின் அடிப்படையில்தான் இருக்கும். ஆனால் பங்களாதேஷ் இன்னும் இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மையினரின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றால், மேலும் பங்களாதேஷில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் பாதுகாப்பற்ற நிலையில் இருந்தால், இந்தியா கடுமையான பதில் அளித்து தனது அனைத்து அதிகாரிகளையும் அங்கிருந்து திரும்ப அழைத்து வர வேண்டும். இப்போது கேள்வி உங்களுக்கே. இந்தியா அழுத்தத்திற்கு இடம் கொடுத்து பங்களாதேஷின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா, அல்லது முதலில் தன் அதிகாரிகளின் பாதுகாப்பையே முன்னுரிமையாக கொள்ள வேண்டுமா? உங்கள் கருத்தை கீழே கருத்துப் பகுதியில் கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ தகவல்களால் நிரம்பியதாக இருந்தால் லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் இந்த விஷயம் அதிகமான மக்களிடம் சென்று சேர வீடியோவை பகிரவும். ஜெய் ஸ்ரீ ராம்.